ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து பீக்கங்காய் தோல். நான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே மஞ்சள் தண்ணியில் போட்டேன். பீக்கங்காய் தோலும் இது காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா போட்டுக்குங்க. எனக்கு 5 மிளகா போதும், அதனால் நான் 5 மிளகா போட்டிருக்கேன். சரிங்களா? இங்கே பாருங்கள், பூண்டு பல் கொஞ்சம், சின்ன வெங்காயம் கொஞ்சம். ஏன்னா இதில் வந்து கிருமி இருக்கும், அதனால் இது வந்து நம்ம மஞ்சள் தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வதக்குனாக்கா நல்லா உடம்புக்கும் நல்லது, ஹெல்த்தியாகவும் இருக்கும், கொஞ்சம் நல்லா இருக்கும் இல்லைங்களா? அதில் மருந்து அடிக்கிறாங்க, அதனால தான். அதே மாதிரி இங்கே பாருங்கள், ஒரு டீஸ்பூன் கருப்பு உளுந்து இருக்கு இல்லைங்க, முழு உளுந்து, அதுதான் இது. இது துவரம்பருப்பு, சாரிப்பா கடலப்பருப்பு, சரிங்களா? இது 2 பருப்பையுமே இங்கே பாருங்கள், கொஞ்சம் ஆயில் விட்டுருக்கேன். நான் சமையல் ஆயில் தான், நல்லெண்ணெய் இல்லை, அதனால் சமையல் ஆயில் தான் விட்டுருக்கேன். இதை நல்லா நீங்கள் பொன்னிறமாக வரலும் கொஞ்சம் வறுத்துக்குங்க. சிம்மில் வச்சே வருங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த பச்சை மிளகா, கருவேப்பிலை இல்லைங்க, கருவேப்பிலை போடணும், கருவேப்பிலை இல்லை, அதனால தான் நான் கருவேப்பிலை போடலை. நீங்கள் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்குங்க, வதக்கும் போதே கருவேப்பிலையும் சேர்த்துக்குங்க. இதை நான் இப்போ கட் பண்ணணும். உப்பும் காரமும் உங்களுக்கு ஏற்றது நீங்கள் போட்டுக்குங்க, சரியா? அதே மாதிரி இது அரைக்கும் போது நீங்கள் வந்து புளியை சேர்க்காதீங்க. புளியை சேர்த்திங்கன்னா ஒரு மாதிரியாக இருக்கும், அந்த துவையல் வேறு மாதிரியாக இருக்கும், இந்த வேறு மாதிரியாக இருக்கும். இங்கே பாருங்கள், லெமன் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஆமாம், இந்த லெமன் ஜூஸ் தான் அதில் கொஞ்சோண்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணி அடித்து நீங்கள் பாக்ஸில் வச்சுக்கிட்டிங்கன்னா பிள்ளைங்களுக்கு சாதம் கிளறி கொடுக்க நல்லாயிருக்கும். ஆமாம், இங்கே பாருங்க, இது எலுமிச்சம்பழம் புழிஞ்சு வச்சுட்டு இது தோல் வந்து சுகர் இருக்கிறவங்களுக்கு நம்ம அந்த தோலை போட்டு கொதிக்க விட்டு கொடுத்தீங்கனாக்கா சூப்பராக கேட்கும். ஆமாம், சாறை புழிஞ்சிக்கணும், சாறு புழிஞ்சிட்டு அதை மட்டும் செய்யுங்க. இங்கே பாருங்கள், சிகப்பாக இருக்குது ஆச்சா. இந்த நேரத்துக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் இது வெங்காயமும் பூண்டு கருவேப்பிலை இல்லை என்கிட்ட, அதனால் நீங்கள் கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. நான் இதான் போடுறேன்.
நீங்கள் லாங் வீடியோ போட்டாக்கா நீங்கள் பார்க்க மாட்டேன்றீங்க. அதனால தான் நான் சீக்கிரம் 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 போடுறதா இருக்குது. ஆமாம், இதை போட்டு பச்சை மிளகாவும் போட்டுருங்க. கருவேப்பிலை, பச்சை மிளகா இது தாங்க. சரிங்களா? இதையும் வணக்கிங்க. இதை நான் கட் பண்ணி இதுவும் போட்டு வணக்கணும். அதனால் இதுதான். இது மாதிரி நீங்கள் பீக்கங்காய் துவையல் செஞ்சு நீங்கள் வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சுலைமான் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழுமே இறைவனுக்கே.